வணக்கம் நண்பா, welcome back to CREATOR'S NAVIGATION. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கோம். அதே சமயம் நம்ம ஜியோ ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அண்ட் then நம்மளோட செட்டப் பாக்ஸு இதை பற்றின ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நல்ல ஒரு வியூஸ் போயிட்டுருக்கு, அதுலேருந்து ரெவன்யூவும் வந்துட்டுருக்கு. ஸோ அதன் போல் பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு வ்ளாக்ஸும் பண்ணலாம் அப்படின்றதான் ஒரு ஆசை. வ்ளாகுக்காக தான் ஆரம்பிச்சது இந்த சேனல். பட் அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து நான் அதுவுமே நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு ட்ராய் வந்துட்டு ரீசெண்டாக சில சேஞ்சஸ்லாம் பண்ணாங்க. மொபைலில் ரீசார்ஜ் பண்ண முடியலையா, அதிலலாம் பார்த்திங்கன்னா சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன, அதில் என்னென்ன பிளான்ஸ் இருக்குது, நம்ம வந்துட்டு மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுல என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்துருக்காங்க அப்படின்லாம் பார்க்கலாம். இதை வந்துட்டு நமக்கு ஒர்த்தாக இருக்குமா அப்படின்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ப்ரைமரி யூஸ் பண்ணுறேன். அதுக்கடுத்து பிஎஸ்என்எல் வச்சுருக்கேன். பிஎஸ்என்எல் நான் வந்துட்டு அதெல்லாம் ட்ராய் வந்துட்டு பிஎஸ்என்எலுக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே கொண்டு வரல. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்துட்டு வாய்ஸ் கால்ஸுக்கானது தனியாக ஒரு பிளானே வச்சுருக்காங்க அப்படின்றனால அது பிரச்சனையே இல்லை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஜியோ, விஐ, அந்த ஏர்டெல் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த பிளான்ஸ் எல்லாம் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு வாய்ஸ் கால்ஸுக்கு மட்டும் தனியாக ஒரு பிளான் வச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு சட்டம் போட்டு ட்ராய் வந்துட்டு சட்டம் போட்டு இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ எல்லாமே ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுவேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா ஜியோவில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தாறு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு அன்லிமிட்டடான வாய்ஸ் கால்ஸ் கிடச்சிரும், ஓகேங்களா? அதே சமயம் ஆப்ஸுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றதும் கிடச்சிருது, ஓகேங்களா? அதுக்கு அடுத்த பிளானாக பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு, இதில் வந்துட்டு எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டியோட அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு இன்னொரு பேக்கேஜாக கொடுத்துருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா ஆறு ஜிபி கிடைக்கும், and then unlimited voice calls எல்லாம் கிடைக்கிற மாதிரி ஆயிரம் எஸ்எம்எஸ் கிடைக்கிற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் then இன்டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு பிளானில் நமக்கு முந்நூற்றி முப்பத்தாறு வேலிடிட்டி பார்த்திங்கன்னா கிடைக்குது. அதே சமயம் நமக்கு வாய்ஸ் பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெடு மூவாயிரத்தி அறநூறு எஸ்எம்எஸ் பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா பிளானில் நமக்கு எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி அப்படின்றது கிடைக்குது, ஓகேங்களா? ஆயிரம் எஸ்எம்எஸ் அப்படின்றதும் இதில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஏர்டெல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதே மாதிரி தான் ஆல்ரெடி இருந்த ஒரு பிளானை சேஞ்ச் பண்ணி நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு தொள்ளாயிரம் எஸ்எம்எஸ் நீங்கள் பண்ணிக்கலாம் எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டியோட, ஓகேங்களா? ரெண்டு பேரும் ஜியோ ஏர்டெல் ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க மாதிரி தான் இதில் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பிளானில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்லி அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால்ஸ் அப்படின்றது கிடச்சிருது. அதே சமயம் மூவாயிரத்தி அறநூறு எஸ்எம்எஸ் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பண்ணுறாங்க இல்லையா? ரெண்டுமே வேறு வேறு கம்பெனின்னு பார்க்காம ஒரே கம்பெனி மாதிரி தான் தெரியுது ரெண்டு பேரும் பா பண்ணுறதை பார்த்தா, ஓகேங்களா? அந்த இதில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கான வேலிடிட்டி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பிளானில் கொடுத்துருக்காங்க.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு சில பல எஸ்எம்எஸ் பேக்கேஜஸும் கிடைக்கும் தனியாக, ஓகேங்களா. அது வந்துட்டு ஐநூற்றி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது பிளான் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி இருந்த பேக்கேஜை கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணி இவங்க பார்த்தீங்கன்னா ஏர்டெல் வந்துட்டு இந்த எஸ்எம்எஸ் பேக்கு, அதுக்கப்புறம் அன்லிமிட்டெட் கால்ஸ் இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. விஐ என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ரூபா. எல்லாருமே நானூறு ஒன்று, ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு ஒன்று இந்த மாதிரி தான் வச்சுருக்கானுங்க. ஆனால் லோவஸ்ட் ரேட்டில் தான் நம்ம கேட்டது. ட்ராய் வந்துட்டு அப்படி தான் சொல்லியிருக்காங்க. பட் இவனுங்க நானூறுரூவாயே பேஸ் பிளானாக வச்சுருக்காங்க அன் அன்லிமிட்டெட் கால்ஸுக்காக, ஓகேங்களா. ஸோ இப்போ நானூற்றி எழுபதில் நமக்கு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் எஸ்எம்எஸ் கிடைக்கும், ஓகேங்களா, விஐயில். அதுக்கடுத்து எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டி அதே மாதிரி தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போது பிளான் ஒன்று கொடுத்துருக்காங்க விஐயில். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு மூவாயிரத்தி அறநூறு எஸ்எம்எஸோட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் then நமக்கு பார்த்திங்கன்னா ஜியோ வந்துட்டு கொஞ்சம் வேலிடிட்டி கம்மி அந்த லாங் டேர்ம் பேக்கில், ஓகேங்களா. அண்ட் then ஏர்டெலும் நமக்கு விஐயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அது ஒரு பெட்டரான விஷயம் தான். ஸோ அதுக்கடுத்து அவங்களாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சார்ட்டு மாதிரி போடுறேன். இதை வந்துட்டு வேறு ஒரு வெப்சைட்லேருந்து எடுத்ததான், ஓகேங்களா. ஸோ அவங்க வந்துட்டு போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அதை நான் எடுத்தேன், ஓகேங்களா. ஸோ அது மட்டும்தான் என்னோடய கண்டென்ட்டுக்காக அதை நான் யூஸ் பண்ணிவிட்டேன். ஸோ அந்த நான் அதில் செக் பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தரும் எந்தெந்த மாதிரி பேக்கேஜஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கம்பேர் பண்ணலாம். ஜியோ வந்துட்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் காலிங்கும் தொள்ளாயிரம் எஸ்எம்எஸும் எண்பத்தி நாலு நாள் வேலிடிட்டியோட கொடுக்குறானுங்க. ஏர்டெலும் நானூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் காலிங் தொள்ளாயிரம் எஸ்எம்எஸ் எண்பத்தி நாலு நாள், ஓகேங்களா. அந்த விஐ பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ரூபா, ஓகேங்களா. அப்படின்னு இந்த ரெண்டு பேரை விட விஐ அதிகமாக வச்சுருக்கேன். அன்லிமிட்டெட் காலிங் தொள்ளாயிரம் எஸ்எம்எஸ் எண்பத்தி நாலு நாள், அந்த நாலு டேஸ் மட்டும் வேறு மாறுது. ஸோ வந்து அதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, ஜியோ ஏர்டெல் ஒரே மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் ஏர்டெல் மாற்றிட்டான், ஓகேங்களா. நானூற்றி எழுபது நானூற்றி நாற்பத்தெட்டுங்கிறது இங்கே, நானூற்றி எழுபதுங்கிறது இங்கே, இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜியோ வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ஜியோ கம்மியாக இருக்குது இந்த பிளானில், ஓகேங்களா. மூவாயிரத்தி அறநூறு எஸ்எம்எஸோட கம்மியாக இருந்தாலும் முந்நூற்றி முப்பத்தாறு நாள் வேலிடிட்டி தான் கொடுக்குறான், ஓகேங்களா. அதுன்னு ஏர்டெலும் வோடஃபோனும் இங்கே ஒரே மாதிரி பண்ணிட்டானுங்க, ஓகேங்களா. ஸோ வந்து அன்லிமிட்டெட் காலிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி அறநூறு எஸ்எம்எஸ் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஏர்டெல்லும் விஐயும் தராங்க, ஓகேங்களா. ரெண்டு மூணு பேருமே ஓரளவுக்கு கொள்ளை தான் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி அந்த ஆல்ரெடி இருந்த பிளான்ஸை தான் அவங்க வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, புதுசாக ஒன்றும் கொண்டு வரல, ஓகேங்களா. ஸோ அந்த இதில் நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சிருப்போம். இதை வந்துட்டு எப்படி பண்ணியிருக்காங்க, என்னென்ன பேக்கேஜஸ்லாம் மாற்றிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோட உங்களை இன்வைட் பண்ணுறேன். Until then, bye from CREATOR'S NAVIGATION. Tata, bye bye, take care.